Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இது பாருங்கள், 3 ரோலில் போடக்கூடிய ஒரு அழகான சிவன்கண் வயர்கூடை புது மாடலாக போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டிசைன் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது ஒரு ஆர்டருக்காக தான் நான் போட்டிருக்கேன். கலர் காம்பினேஷன் எங்களே செலக்ட் பண்ணி கான்ட்ராஸ்ட்டாக போட சொன்னதுனால இது நான் செலக்ட் பண்ண கலர் தான். பாருங்கள், நல்லா ஒரு க்ரீனுக்கு எல்லோ கான்ட்ராஸ்ட்டாக நல்லா அழகாக வந்திருக்கு. நல்லா ஒரு பெரிய மார்க்கெட் சைஸ் கூட அளவுக்கே வந்திருக்குது. இது வந்து கீழே நார்மலும் மேலே கிராஸ்கட் மெத்தடிலையும் 4க்கு 4 ஒயர் ஜாயின் பண்ணி போடுற இந்த மாடல் 3 ரோல் நமக்கு பக்கமாக செலவாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 3 கலர் அதே போல் யூஸ் பண்ணியிருக்கோம். பிங்க்கு, எல்லோ அண்டு க்ரீனு. இது எல்லாமே நான் டீலக்ஸ் ஒயரில் தான் போட்டிருக்கேன். இந்த பூ டிசைனும் கீழேயும் மேலேயும் பார்டர் டிசைன் வர மாதிரி நான் போட்டிருக்கேன். பாருங்கள், ஒயிட் கலர் ஒயரில் ஒரு ஸ்கேல் அளவு ஒயர் கட் பண்ணி இது போல் நம்ம பூ டிசைன் போட்டுடலாம். சைடில் இது போல் நமக்கு டிசைன் வரும். எல்லோவில் அந்த க்ரீன் கலந்து வர மாதிரி நான் போட்டிருக்கேன். இது ரொம்பவே புதுசாக இருக்குது இந்த மாடல் பார்க்குறதுக்கு. கலரும் நேரில் பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், உள்ளே எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா பெரிய சைஸ் கூடயாவே நமக்கு வந்திருக்கு. ஃபினிஷிங் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஹேண்டிலுமே 4 ஒயர் கொடுத்து நான் உருட்டு ஹேண்டில் போட்டிருக்கேன். எல்லோவில் 3 ஒயரும் க்ரீனில் ஒரு ஒயரும் கொடுத்து ஹேண்டிலை டைட் பண்ணிவிட்டு பட்டன் வச்சு அடிச்சிருக்கேன். உள் ஒயர் கொடுத்து போட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உருட்டு கைப்பிடி தான் நான் இதுக்கு போட்டிருக்கேன். அந்த க்ரீனுக்கு நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லோ ஒயர் நான் 3 கொடுத்து ஒரே ஒரு க்ரீன் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். இது எப்படி போடுது அப்படிங்கிற வீடியோவை நான் அடுத்து உங்களுக்கு போட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இதனோட டீட்டெயிலை மட்டும் நான் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுனால நான் இது போட்டிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக போட்டுடலாம். உள் ஒயரை சொருகி முடிச்சுட்டு ஹேண்டில் போட்டுடலாம். சைடில் பாருங்கள், இது போல் டைவர்ஷன் not போட்டு இந்த கூடையோட டிசைன் ஃபினிஷ் பண்ணியிருக்கு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ரெண்டு சைடுமே எல்லோ வரும். Front and back side green வரும். க்ரீனில் அந்த பிங்க்கு கலந்த மாதிரி ஒரு பூ டிசைன் நமக்கு வரும். கூடையோட அடிபாகம் நார்மல் நாட்லேயும் மேலே சிவன் கண்லேயும் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த பூ வந்து ஒரு பூ போட்டுட்டு மறுபடியும் ஒரு நாட் விட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு பூ அப்படி போட்டிருக்கேன். ரொம்ப நெருக்கமாக போடாமல் போட்டால் நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நமக்கு இது 3க்கு 3 கட்டான் டிசைன் வர மாதிரி இந்த டிசைன் இருக்குது. ஒயர் எல்லாத்தையுமே சொருகி முடிச்சு தான் எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடுங்க.
ஸோ உங்களுக்கும் இது போல் கூடைகள் மற்றும் கூடை பின்னுறதுக்கு தேவையான மெட்டீரியல் தேவை அப்படின்னா 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே குறைவான விலையில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கூடைகளும் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு தான் இருக்கோம். இதுவும் ஆர்டருக்காக வந்த கூடை தான். ஸோ நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.